Hello friends, welcome to Saro Selva's vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஃபைவ் மினிட்ஸ் சாம்பார். இந்த சாம்பார் ஒர்க்கிங் உமன் பேச்சுலர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குக்கரில் இரநூறு கிராம் துவரம்பருப்பு போட்டு டூ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே சின்ன வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறப்ப சாம்பார் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு
பச்சை மிளகாய் ரெண்டு தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச காய்கறி எதுவோ அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கத்திரிக்காய் தான் ஆட் பண்ண போகிறேன். குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார்னாலே காய்கறி எல்லாமே சேர்த்து செய்கிறது தானே, அதனால் உங்களுக்கு பிடிச்ச காய்கறி எல்லாமே இந்த சாம்பாரில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாம்பார் வெண்பொங்கலுக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே உங்களுக்கு பிடிச்ச சாம்பார் பொடி எதுவோ அந்த பிராண்டில் ரெண்டு டீஸ்பூன் நீங்கள் இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு பருப்பு காய் எல்லாம் மூழ்கிற வரைக்குமே தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. இது கூட ஒரு அஞ்சு ட்ராப் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறப்ப வந்து சாம்பார் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். விளக்கெண்ணெய் வந்து நீங்கள் எந்த குழம்பு வச்சாலுமே அது கூட கொஞ்சம் ட்ராப் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். விளக்கெண்ணெய் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. சாம்பார் நல்லா கொதித்து வர்றதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸாக தான் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சாம்பார் இந்த மாதிரி நுர கட்டிட்டு வரும் கொதிச்சுக்கிட்டு. அந்த டைமில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இன்னொரு வாட்டி கொதி வரலுமே நம்ம குக்கர் வந்து விசில் போட்டுடலாம். அது வரை வெயிட் பண்ணுங்கள். சாம்பார் நல்லா கலந்து விட்ட பிறகு குக்கரை க்ளோஸ் பண்ணி நாலு விசில் விடுங்க. நாலு விசிலே போதுமான அளவு. பருப்பு காய் எல்லாமே நல்லாவே வெந்து வந்துடும். ஸ்டீம் போன பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணி கரண்டி வச்சு நல்லாவே கலந்துக்கோங்க. பருப்பு எல்லாமே கொஞ்சம் வேகாமல் இருந்தாலுமே நமக்கு மசிஞ்சு வந்துடும். இது கூட நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளித்தண்ணி கரைச்சி இது கூட சேர்த்துக்க போகிறேன். சாம்பார் நல்ல ஸ்மெல்லோடு இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது. கொத்தமல்லி தழையை நாம் அதுக்குள்ளே போட்டுட்டு குக்கரை வந்து கொஞ்சம் லைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அந்த கொத்தமல்லியோட அரோமா எல்லாமே நல்லாவே இறங்கியிருக்கும். இதுதான் அதுக்கான டிப்ஸ். இதுக்கப்புறம் நாம் தாளித்து ஊற்றுறது மட்டும்தான். தாளிக்கிறதுக்கு தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடாகலும் கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா பொரிய விட்டு சாம்பாரில் தூக்கி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபைவ் மினிட்ஸில் சாம்பார் ரெடி ஆயிரும். நீங்கள் காயெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும், உங்களுக்கு சாம்பார் ரெடி ஆயிரும். வெண்பொங்கலுக்கு ஈஸியாகவே இந்த சாம்பார் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.